Hey, hi friends, good morning. Welcome to Grace Entertainment. ஆக்சுவலாக இன்றைக்கி டே ஃபோர். மூணு நாள் எப்படி ஓடுச்சுனே தெரில. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூம்பாறை. என்னோடய சேனலில் first time I going to show you Poombarai. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா மன்னவனூர்னு ஒரு இடம் இருக்கான். அதுவும் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு வில்லேஜ் தான். ரொம்ப அழகான வில்லேஜ் சொல்கிறாங்க. இங்கேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ். சீக்கிரம் போய்ட்டு சீக்கிரம் வந்துடணும். That's for your planning for. So let's start day. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு welcome back. எங்கள் பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெட்ரோல் போட்டு ஏர் செக் பண்ணிட்டு we going to start our ride to Poombarai. விருட்டி எங்கே போகிறோம் நம்ம இப்போ?
பூந்தமல்லி பூந்தமல்லி
எங்கே? பூந்தமல்லி இல்லைடா, பூம்பாறை. சத்தமாக சொல்லு.
பூந்தமல்லி.
பூந்தபாறை. நம்ம போகலாம் பூம்பாறைக்கு. எல்லாம் ரெடியா? ரூபி, பூம்பாறை போகலாமா?
எஸ்.
பூம்பாறை போகிற வழியில் செம்மையாக ஒரு வியூ. பழனி ஹில்ஸ் தெரியுமா இங்கேருந்து பார்த்தா? ஸோ அங்கே தான் நின்று இருக்கோம். அட்டகாசமாக இருக்கும்.
எப்பயுமே டைம் கன்ஸ்ட்ரெயினால் நாங்கள் இங்கே நின்று பார்த்ததில்ல. நிறையா வாட்டி போகும்போது அந்த போர்டு மட்டும் பார்ப்போம், அப்படியே போயிடுவோம். இந்த வாட்டி தான் நின்று பார்க்குறோம். தெரில, கேட்குறேன். வெயிட் வெயிட் பண்ணு, இங்கே போட்டிருப்பாங்க பாரு. இவங்க பழனி ஹில்ஸு பழனி ஹில்ஸுன்றாங்க. பாருடி, அங்கே தான். நான் என்னத்தான் காட்டுறது பழனி ஹில்ஸ்? இங்கே தான் எங்கேயோ இருக்குது. யாராவது வந்து சொன்னாங்கன்னா நம்ம காமிக்கலாம். இவ்வளோ மலை இருக்குது. இந்த மலையில் நான் எதனா பழனி ஹில்ஸ்ன்னு சொல்லுவேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இது கேமராவில் எப்படி சொல்கிறது, சாதாரணமாக தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகா.
இங்கே ஒரு கடை இருக்கானா மூடி இருக்குது.
அங்கே ஒரு ஃபால்ஸ்லாம் தெரியுது.
பள்ளத்தாக்கு இங்கேயே செம்ம டீப் இருக்குங்க. இங்கே கேமராவில் தெரியல, நான் இங்கேருந்து பார்க்கும்போது சரியான டீப் இந்த இடம்.
எதுதான் இங்கே பழனி ஹில்ஸ் ஐடியா இருக்கா?
எப்படியாவது நம்ம பழனி ஹில்ஸை கண்டுபிடிப்போம்.
நாங்கள் காட்டுறோம் பாருங்க, பழனி ஹில்ஸ் எதுன்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. இதுதான், இங்கே தான் பழனி ஹில்ஸ் வருவோம் அந்த பேக்கில்.
ஃபைனலாக பழனி ஹில்ஸை கண்டுபிடிச்சாச்சு.
வர போகிற வழியில் தான் ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே செம்மையாக இருக்குது. நீங்கள் வியூ மிஸ்டே இல்லை, ஃபால்ஸ் தான் தெரியுது. சின்ன கோடா, சரியான ஒரு view point view point miss பண்ணாமல் பாருங்கள். இந்த சைடு வந்தீங்கன்னா. இந்த ஸ்டாலும் இந்த வியூ பாயிண்ட் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மேகிலாம் இங்கே சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சாப்பிடல, நாங்கள் பாலா ஹோட்டல் தேடி போயிட்டுருக்கோம். அப்படி Palani Palani hill view point பார்த்தாச்சு. ஒரு புது இடம் கொடைக்கானலில் என் என் சேனலில் டுவர்ட்ஸ் பூம்பாறை போகிற வழியில்
வந்துக்கிட்டே இருந்தோம். சூப்பராக ஒரு குட்டி ஃபால்ஸ் இங்கே இருக்குங்க.
அந்த தண்ணி குடிக்கலாமாண்ணா?
குடிக்க தண்ணி தானா?
ஆ,
குடிக்கிறது நேராக ஃபாரஸ்ட்.
அந்த தண்ணி நேராக ஃபால்ஸ்லேருந்து வருதான். செம்ம பியூராக இருக்கும். நம்ம கொஞ்சம் பிடிச்சி குடிக்கலாம். இங்கே இந்த கேரட்லாம் இந்த தண்ணிலே கழுவுறாங்க.
என் தங்கச்சி இந்த ஊற்று ரொம்ப பிடிச்சிச்சு. ஏய், நான் தண்ணி பிடிக்கிறேன், இது பண்ணு. தண்ணி பிடிக்கலாம்.
இந்த தண்ணி பிடிச்சிட்டு போயிடுறேன். புடி புடி புடி.
இந்த தண்ணி நாங்கள் பிடிச்சி குடித்தோம், அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நம்ம இந்த பிஸ்லரி, அக்வாஃபினா என்னென்னமோ வாங்குறோமே, அதெல்லாம் இந்த இயற்கை தண்ணி டேஸ்ட்டு பக்கத்தில் கூட வர முடியாது. இது சாதாரண தண்ணி தான், ஆனால் அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதான் இங்கே இருக்கவங்களாம் அவ்வளோ கொடுத்து வச்சவங்க.
கேட்டு இந்த நான் போயிடுறேன்.
இந்த ஹோட்டலில் போகிறா பார்த்தீங்களா, இவ தேடி கண்டுபிடிச்ச ஹோட்டல் இது. ஹோட்டல் பாலான்னு சொல்லிட்டு யூடியூப்லாம் பார்த்துட்டு.
எங்கள் சித்தியை நான் அவ இவன் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு அவளுக்கும் ஜஸ்ட்டு ஏழு வருஷம்தான் வித்தியாசம். எனக்கு ஒரு அவள் அக்கா மாதிரி தான். ஸோ சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஸோ யாரையும் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம், மரியாதை கெட்டவன் என்று.
இங்கே பாருங்க ஹோட்டல். இந்த ஹோட்டலுக்கு இதுதான் வந்தது. இந்த ஃபார்மேஷன் பார்க்குறீங்களா? பூம்பாறையில் ஃபேமஸான ஒரு இதுன்னா நம்ம விடுதலை படம் கூட இங்கே தான் ஃபுல்லாக ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. விஜய் சேதுபதி வெற்றிமாறன் படம், சூரி, அது இங்கே தான் ஷூட்டிங் எடுத்தது. இந்த வில்லேஜ் தான் பூம்பாறை. ரொம்ப அழகான ரொம்ப அழகான அந்த கல்டிவேஷன் நீங்கள் பார்க்கலாம் இங்கேருந்து தெரியுதா? வாவில். ஆக்சுவலாக இப்போ விவசாயத்துக்கு போட்டிருக்காங்களான்னு தெரியல. நிறைய இடத்துல வெறும் இதுதான் இருக்கிறது. அது என்னது, மண், ஸ்டெப் ஃபார்மிங் சொல்லுவாங்க இல்லையா, that is this. இதுதான் அந்த பூம்பாறை வில்லேஜு. இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கும், அதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இங்கேருந்து பார்த்தாலே அந்த கோயில் தெரியும்.
எனக்கு தெரியல, எனக்கு மேபி அந்த எண்ணில் இருக்கலாம். கரெக்ட், இங்கே தான் எங்கேயோ சம்வேர் தேர். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல, ஒத்துங்க. இதை விட ஒரு அழகான சைட் சீயிங் இங்கே கொடைக்கானலில். என் ஒய்ஃப் நான் கூட்டு வரல, கூட்டு வந்திருக்கேன் வந்திருக்கேன் வந்திருக்கேன். பூம்பாறை அழகிய வில்லேஜ், எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த வில்லேஜ். இவ்வளோ தான் இந்த என் கேமராவில் அடங்குது பார்த்தீங்களா? என் கேமராவில் இந்த வில்லேஜ் அடங்கிடுச்சு, அவ்வளோதான். எல்லாம் பியூட்டிஃபுல், ரொம்ப நல்ல மக்கள் இங்கே வாழ்கிறாங்க. நிறைய யூடியூபர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, அங்கெல்லாம் போயிட்டு அவங்க கூட பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க. அவங்க சொல்கிறதுனா ரொம்ப கைண்ட் பீப்புள். ஆனால் ரொம்ப தலைமுறை தலைமுறையாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம புதுசாலாம் போய் இங்கே வீடு வாங்குறதோ அங்கே இடம் வாங்குறதோ செட்டில் ஆகிறதோ கொஞ்சம் கஷ்டமான விஷயம். எல்லாம் தலைமுறை தலைமுறையாக இருக்கிற ஊர் மக்கள், ரொம்ப அன்பான பாசமான மக்கள்னு நிறைய யூடியூப்ஸில் சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாமா? இந்த பாலா ஹோட்டல் என் சித்தி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச பாலா ஹோட்டல். பிரேக்ஃபாஸ்ட் பூரி, உருளைக்கிழங்கு, தேங்காய் சட்னி. பூரிக்கு தேங்காய் சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலாக தேர்ட் ரவுண்டு இது. செகண்டாக நான் ஒரு தோசை சாப்பிட்டேன், எடுக்க மறந்துட்டேன். சூப்பர். ஆ சாம்பார்ண்ணா, சட்னி சாம்பார்லாம் அட்டகாசமாக அது வந்து சட்னி நாச் சூப்பர் நாச். ம் போதுண்ணா போதுண்ணா. அந்த சட்னி விடுங்க, தேங்காய் சட்னி. ஓகேண்ணா. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த பேக் ஆஃப் the ஹோட்டலே மொட்டை மாடியில் கூட போய் பார்க்கலாம்னு சொன்னாங்க. இல்லை போயிட்டு இந்த ஹோட்டல் மொட்டை மாடிலேருந்து தயவு செய்து இந்த ஹோட்டல் மிஸ் பண்ணாதீங்க. பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வந்தீங்கன்னா அட்டகாசமான இடம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதுதான் மொட்டை மாடி, இதுதான் மொட்டை மாடி. அதுதான் இந்த ஹோட்டல் மிஸ் பண்ணாதீங்க, பாலா ஹோட்டல். டிஃபன்லாம் அட்டகாசமாக இருந்துச்சு. சட்னி சாம்பார்லாம் அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. Very very nice. Poombarai village வந்தாச்சு. தங்கச்சித்தையும் இந்த பூண்டு எல்லாம் ஷாப்பிங் பண்ணுறாங்க. காமிக்கிற பாருங்க. அவங்க கூட தான்.
பூம்பாறையிலே இந்த பூண்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. மலைப்பூண்டு, அப்புறம் ஒத்தை பூண்டு எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். பூம்பாறை வரவங்கெல்லாம் கண்டிப்பாக அதை வாங்கிட்டு போவாங்க. ஒத்தை பூண்டு வந்து எப்பயுமே இருக்காது, இருக்கும்போது அதை மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது.
இதுதான் அந்த ஃபேமஸ் முருகன் கோயில். உள்ளே போய் ஃபுல்லாக பூண்டு, பலாப்பழம், அது ஒரு பழம் இருக்குது, என்ன பழம் தெரில அது. இங்கே தான் நம்ம விடுதலை படம் ஷூட்டிங் ஃபுல்லாக இங்கே தான் எடுத்தாங்க.
இது கொடைக்கானலில் ரொம்ப ஃபேமஸான குழந்தை வேலப்பர் முருகன் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. ரீசெண்டாக இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறைய பக்தர்கள் வராங்க. என் ஃப்ரெண்டு சொன்னது என்னென்னா, முன்னாடிலாம் அவன் வருவான், நவீன், என் ஃப்ரெண்ட் நவீன், ராஜ்குமார்லாம் அந்த கோயிலை பற்றி தெரியும். ஆனால் அவங்க வரும்போது அவ்வளோ கூட்டமாக இவ்வளோ பெருசாக அவங்க ரெனோவேட்லாம் பண்ணல. இந்த யூடியூப், சோஷியல் மீடியா இதெல்லாம் வந்த பிறகு நிறைய பேர் இங்கே வந்து வீடியோ எடுத்து போட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம ஃபேமஸ் ஆகிடுச்சு. நான் இந்த கோயிலுக்கு மூணாவது தடவை வரேன். ரொம்ப அழகான கோயில், ஒரு ரொம்ப அழகான ஒரு இடத்துல இருக்குது. இந்த பூம்பாறைன்றது ரொம்ப அழகான வில்லேஜு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கிளைமேட்டும் சரி, இந்த கோயில் இருக்கிற இடமும் சரி, அவ்வளோ சூப்பராக ப்ளசண்ட்டாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோயிலுக்கு என்ன சிறப்புனா, இந்த சிலை உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த முருகன் சிலை வந்து தசபாஷாண சிலைன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா பத்து பாஷாணம் மூலியமாக செஞ்ச சிலை. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. போகர்னு ஒருத்தர் இருந்திருக்கார், போகர் சித்தர், போகர் பெருமாள் சொல்கிறாங்க. அவர் வந்து மொத்தம் மூணு சிலை செஞ்சுருக்காரு. ஒரு சிலை இங்கே இருக்குது, அடுத்த சிலை வந்து முருகன் பழனி முருகன் கோயிலில் இருக்குது. அது வந்து நவபாஷாண சிலைன்னு சொல்கிறாங்க. அது ஒம்பது பாஷாணத்தில் செய்யப்பட்ட சிலை. மூணாவது சிலையும் செஞ்சுருக்காரு. அது கொடைக்கானல்லையே மதிக்கட்டான் சிலை எங்கேயோ இருக்குன்னு, பட் ஆனால் யாருமே அதை பார்த்ததில்லை. யூஸ்வலாக நம்ம கோயில் இருக்க சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா கல்லில் இல்லைன்னா வேறு விதமான உலோகத்தில் செய்வாங்க. பட் உலகத்துலேயே இந்த ரெண்டு சிலை மட்டும்தான் இந்த பாஷாணம்ன்ற ஒரு உலோகத்தினால செஞ்சது. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இங்கே. ஸோ நிறைய பேர் அந்த சிலையை பார்க்கறதுக்கே இங்கே வருவாங்க. நம்மளால் உள்ளே போய் ஷூட்லாம் பண்ண முடியாது. சரி, கொஞ்சம் தூரம் உள்ளே போயிட்டு நான் கொஞ்சம் அந்த கோயில் வெளிப்புறத்தை காட்டுறேன். என் ஃபேமிலியெல்லாம் ஷாப்பிங் முடிச்சிட்டாங்க. இப்போ இங்கேருந்து நாங்கள் அடுத்த ஸ்பாட் போக போகிறோம். ஸோ இங்கே இங்கே பாருங்கள், எப்பயுமே இங்கே பிரசாதம் தீர்த்தம்லாம் வந்து இருக்கும். ஸோ நம்ம ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இந்த கோயிலுக்கு வந்து முருகனோட அருளை பெற்றுக்கொண்டு சிறப்பாக செல்லலாம்.
கொஞ்சம் தூரம் ரைட் பண்ணிட்டு வந்த மன்னவனூர் சைடு, அங்கேருந்து பூம்பாறை வில்லேஜ். நம்ம அங்கேருந்தே பார்த்தாலே இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டு வியூவா. ஆ எப்படி தானே செம்மையாதா, சூப்பராக இருக்குதா? எப்படி இது பாரு, உங்கள் ஃபோட்டோ.
பூம்பாறை மட்டும் இல்லை, எல்லா கிராமமும் அதை சுற்றி இருக்க கிராமம் அத்தனையும்.
ம் என்ன தெரியுது? மணவூர் போகல இன்னொரு அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட். அப்படியே வண்டியை நிறுத்தி நிறுத்திட்டோம். காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. போகிற வழியெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. கொடைக்கானல் சாலையே சூப்பர். இந்த வியூ காட்டுறேன் உங்களுக்கு, அட்டகாசமாக இருக்குது.
நாங்கள் பூம்பாறையிலேருந்து மணவூர், மன்னவனூர், மணவூர் தான் கரெக்டாக சொல்கிறது, அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான பாதை, போகிற இடம்லாம் சீனிக்காக இருக்குது. ஸோ இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். Bye friends.